Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்த ரூபாய் 2.77 லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இழப்பை குறைப்பதற்கும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கும் ரூபாய் 2.77 லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மக்களவையில் பேசிய துறையின் அமைச்சர், நாட்டின் கிராமப்புறங்களில் மின்சார வசதி இல்லாத விருப்பமுள்ள அனைத்து வீடுகளுக்கும் நகர்ப்புறங்களில் விருப்பமுள்ள அனைத்து ஏழை குடும்பங்களுக்கும் மின்சார இணைப்புகளை வழங்கும் நோக்கத்துடன் மத்திய அரசு அக்டோபர் 2017 பிரதமரின் சௌபாக்கியா திட்டத்தை தொடங்கியது. சௌபாக்கியா தொடங்கப்பட்டதிலிருந்து 31/3/2022 வரை சுமார் 2.86 கோடி வீடுகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளன. புதுப்பிக்கப்பட்ட விநியோக துறை திட்டம் ஜூலை 2021 மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. தரமான மற்றும் நம்பகமான மின்சாரத்தை வழங்குவதற்காக மின் பகிர்மான துறையின் செயல்பாட்டு திறன் மற்றும் நிதி நிலைமைத்தன்மையை மேம்படுத்துவதற்காக மின் பகிர்மான அமைப்புகளுக்கு, அதாவது டிஸ்காம்கள் அல்லது மின்துறைகளுக்கு உதவுவதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். நாடு தழுவிய அளவில் ஒட்டுமொத்த தொழில்நுட்ப மற்றும் வணிக இழப்புகளை 12 முதல் 15% சராசரி விநியோக செலவு மற்றும் சராசரி வருவாய் இடைவெளியை 2024 முதல் 2025க்குள் பூஜ்ஜியமாகவும் குறைக்க இத்திட்டம் உத்தேசித்துள்ளது. மேலும் புதுப்பிக்கப்பட்ட விநியோகத்துறை திட்டத்திற்கான மொத்த ஒதுக்கீடு ரூபாய் 3,03,758 கோடியாகும். இதில் மொத்த பட்ஜெட் ஆதரவு ரூபாய் 97,631 கோடியும் அடங்கும். திட்டத்தின் காலம் 5 ஆண்டுகள், அதாவது நிதியாண்டு 2021 முதல் 2022 முதல் நிதியாண்டு 2025 முதல் 2026 வரை 30 மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த 48 டிஸ்காம்கள் புதுப்பிக்கப்பட்ட விநியோக துறை திட்டத்தில் பங்கேற்றுள்ளன. மேலும் இழப்பை குறைப்பதற்கும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கும் இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 2.77 லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அனுமதிக்கப்பட்ட உள்கட்டமைப்பு பணிகள் செயல்பாட்டின் பல்வேறு நிலைகளில் உள்ளன மற்றும் இதுவரை 17% கட்டுமான முன்னேற்றம் எட்டப்பட்டுள்ளது. மேலும் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்த நடவடிக்கைகளின் விளைவாக தேசிய அளவில் விநியோக பயன்பாடுகளின் ஏடி அல்லது மற்றும் சி இழப்பு நிதியாண்டு 2013 25.5% இருந்து நிதியாண்டு 2023 15.37% குறைந்துள்ளது. மேலும் கிராமப்புறங்களுக்கான விநியோக நேரம் 2014 நிதியாண்டில் 12.5 மணி நேரத்திலிருந்து 2024 நிதியாண்டில் 21.9 மணி நேரமாக அதிகரித்துள்ளது. இதேபோல் நகர்ப்புறங்களில் இது 2014 நிதியாண்டில் 22.1 மணி நேரத்திலிருந்து 2024 நிதியாண்டில் 23.4 மணி நேரமாக அதிகரித்துள்ளது என மத்திய அரசு தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.